Homely Tips channel subscribe பண்ணிக்கலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்கு உடனே அப்டேட் ஆகும்.
நாம இன்னைக்கு வந்து thayir vadai எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு இங்கே பாருங்க, வடை மாவு தயாரித்து வச்சுருக்கோம். இதுக்கு வந்து எப்படி தயாரிக்கிறதுனா 2 கிளாஸ் உளுந்து எடுத்திருக்கேன். 1/4 கிளாஸ் வந்து நான் வந்து புழுங்கல் அரிசி எடுத்து அரைச்சி இஞ்சி போட்டு கொஞ்சோண்டு ஒரு துண்டு இஞ்சி போட்டு உப்பு போட்டு அரைச்சி இந்த மாவு வச்சுருக்கேன். தயிர் வடைக்கு வந்து இந்த மாவையே நீங்கள் வந்து வடையாக இப்போ நம்ம வந்து தட்டி போட்டு நம்ம வந்து தயிர் வடை செய்யலாம். ஆனால் நாங்கள் அப்படி செய்ய போகல. இப்போ நாங்கள் வந்து இந்த வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இந்த இது மிளகு எல்லாம் போட்டு வழக்கமாக செய்கிற மாதிரி தான் நாங்கள் செய்ய போகிறோம். அதெல்லாம் வந்து இந்த வடை மாவில் போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்து தயிரில் இங்கே பாருங்கள், தயிர் வந்து மிக்சியில் போட்டு நான் தயிர் வந்து புளிக்காத தயிர், இது வந்து புளிக்காத தயிர் வந்து நான் அடித்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து இந்த பாருங்கள், பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன், மல்லி இலை எடுத்து வச்சுருக்கேன், கேரட் துருவி வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் வந்து அதில் வந்து காரா பூந்தியும் போட்டுக்குவேன். காரா பூந்தி இந்த வந்து நான் காரா பூந்தியும் போட்டுக்குவேன். அதையும் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ வந்து நம்ம எப்படி இது வந்து செய்யறதுன்னு பார்ப்போம். இது இப்போ இந்த மாவுல வந்து நான் இந்த இதையெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம வடையை தட்டி போட வேண்டியதுதான். மிளகா, கருவேப்பிலை, மிளகு போட்டுக்குவோம். நம்ம ரொம்பலாம் போட தேவையில்லை, கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிட்டா போதும். நான் இது வந்து கொஞ்சமாக தான் போட்டுக்க போகிறேன். பிசைஞ்சுக்குவோம், நல்லா பிசைஞ்சுக்கிட்டுருவோம். பிசைஞ்சிட்டு நம்ம எண்ணெய் கொதிக்க வச்சுருக்கேன். வேண்டியதான் எண்ணெயில் இதை மாவை பார்த்தீங்களா, அந்த கவர்லேயே இந்த மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி எண்ணெய் கவரை வச்சுக்கிட்டு நம்ம வடை உருட்டி போடுறதுக்கு வந்து நம்ம வந்து கையில் தட்டாமல் இந்த மாதிரி எண்ணெய் கவரை நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பவுலில் தண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வந்து இந்த வடையை வந்து நல்லா இந்த மாதிரி எடுத்து உருட்டி நம்ம வந்து தட்டெல்லாம் தேவையில்லை. நம்ம வந்து இந்த பாருங்க, ஒரு ஓட்டை மட்டும் போட்டால் போதும். போட்டு நம்ம எண்ணெயில் போட்டுருவோம். நம்ம வந்து ஒரு பக்கம் வெந்ததும் ஒரு பக்கம் திருப்பி விட்டுறணும். அடுப்பை வந்து குறைச்சே வச்சுக்கோங்க. குறைச்சே வச்சுட்டு வேக விடுங்க. நமக்கு வடை வந்து பாருங்க, ப்ரௌன் கலரில் இருக்குது பாருங்க, அழகா. இந்த மாதிரி இந்த பக்குவத்தில் நம்ம எடுத்துக்கணும் வடையை. நம்ம எண்ணெய் வடியை விட்டு நம்ம இந்த மாதிரி எடுத்துக்க வேண்டியதுதான். வந்து இப்போ நம்ம வந்து இதில் வந்து வடை நம்ம இப்போ வந்து வடையை வந்து ஒரு தட்டில் வச்சுக்குவோம்.
அது வந்து தயிரை ஊற்றிக்குவோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தயிர் வடை சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சரவணபவன் ஹோட்டல்லாம் ரொம்ப சூப்பராக செஞ்சு தருவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அந்த ஸ்டைலில் தான் இப்போ நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து கேரட்டை போட்டாச்சு, துருவி வச்சுருக்கோம் கேரட்டு. மல்லி இலை போட்டாச்சு. நம்ம வந்து காராபுந்தி போட்டுருவோம். காராபுந்தி, பச்சை மிளகா வந்து நம்ம கொஞ்சமாக போட்டுக்குவோம், ரொம்ப போடக்கூடாது. பச்சை மிளகா போட்டாச்சு. இப்போ நமக்கு வந்து தயிர் வடை ரெடி ஆயிடுச்சு. ஊற வச்சுட்டு நம்ம சாப்பிட வேண்டியதாக ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள்.
சூப்பரான சுவையான thayir vadai வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் ஹோம் டிப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.